வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பிதர்காடு வனச்சரகத்துக்கு உட்பட்ட நெலாக்கோட்டை பகுதியில் கொம்பன் என அழைக்கப்படும் காட்டு யானை முகாமிட்டு வாகனங்களை சேதப்படுத்தி வந்தது. தற்போது இந்த யானை சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எலியாஸ் கடைப்பகுதிக்கு வந்து கடந்த சில நாட்களாக முகாமிட்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் வனத்துறை ரோந்து வாகனத்தை தாக்கி சேதப்படுத்தியது. தொடர்ந்து நேற்று முன்தினம் மாலை கோழிக்கோடு மற்றும் வயநாடு சாலையை ஒட்டிய தேயிலை தோட்டத்தில் முகாமிட்டது. இரவு சாலைக்கு வந்த கொம்பன் யானை கட்டை கொம்பன் மற்றும் புல்லட் ஆகிய இரண்டு யானைகளையும் தாக்கி வனப்பகுதிக்குள் துரத்தியது. இந்த வழியாக வாகனங்கள் வந்து செல்லும் நிலையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த சேரம்பாடி வனத்துறையினர் வாகனத்தில் சென்றபடி சாலையில் பாதுகாப்பு பணி மேற்கொண்டனர். அப்போது கொம்பன் யானை மீண்டும் வனத்துறை வாகனத்தை தாக்க முற்பட்டு துரத்தியது. வனத்துறையினர் வேகமாக வாகனத்தை எடுத்து சென்றதால் தப்பித்தனர். நேற்று காலை புல்வெளியில் முகாமிட்டுள்ள யானை கூட்டங்கள் அருகில் கொம்பன் யானையும் நின்றது. இந்த யானையை பார்த்ததும் மற்ற யானைகள் அங்கிருந்து இடம்பெயர்ந்தன. இதனால் மஸ்து ஏற்பட்டுள்ள இந்த கொம்பன் யானை கோபத்துடன் சாலைகளில் உலா வருகிறது. எனவே வாகன ஓட்டுநர்கள் யானையை பார்த்து ரசிப்பதற்காக வாகனங்களை நிறுத்தக்கூடாது. சாலையில் இரவு நேரத்தில் யானை நடந்து வந்தால் வாகனங்களை தூரமாக நிறுத்திக் கொள்ள வேண்டுமென வனத்துறையினர் அறிவுறுத்தி உள்ளனர். மேலும் பிதர்காடு மற்றும் சேரம்பாடி வனத்துறையினர் இந்த பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். உடுமலையை அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உற்பத்தியாகும் சின்னாறு, தேனாறு, பாம்பாறு மற்றும் துணை ஆறுகளின் நீர் ஆதாரங்களை கொண்டு அமராவதி அணை கட்டப்பட்டது. இந்த அணை மூலம் திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் ஐம்பத்து நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஏழு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. அணை நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் தொன்னூறு அடி நீர்மட்டம் கொண்ட அணை தற்போது எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது அடியை எட்டியது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு மூன்றாயிரத்து ஐம்பத்து மூன்று கன அடியாக உள்ளது. பாசன வசதிக்காக ஷட்டர் வழியாக வினாடிக்கு மூன்றாயிரத்து முன்னூறு கன அடி நீர் திறந்துவிடப்பட்டது. அணை நீர் திறப்பால் திருப்பூர் மற்றும் கரூர் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். தனித்தமிழ் அறிஞர் மறைமலை அடிகளின் மகன் வழி பேத்தி லலிதா, வயது நாற்பத்து மூன்று. இவரது கணவர் செந்தில்குமார், வயது ஐம்பத்தி இரண்டு. மாவு மில்லில் வேலை பார்க்கிறார். லலிதா குடும்பத்துடன் தஞ்சாவூர் கீழவாசல் இரட்டை வார்க்கரை தெருவில் வாடகை வீட்டில் வசிக்கிறார். இவர் கடந்த இருபத்தைந்தாம் தேதி கலெக்டர் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் பங்கேற்றார். கலெக்டரிடம் தாங்கள் வாடகை வீட்டில் வசிப்பதால் வாடகை கொடுக்க முடியாமல் சிரமப்பட்டு வருவதால் அரசு சார்பில் வீடு வழங்க வேண்டுமென மனு அளித்தார். இதுகுறித்து முதல்வர் கவனத்துக்கு கலெக்டர் கொண்டு சென்றார்.
இதையடுத்து தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் ஐயனார் கோவில் பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் கட்டப்பட்டுள்ள குடியிருப்பில் லலிதாவிற்கு இலவசமாக வீடு வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர் கலெக்டர் அலுவலகத்தில் நடந்த நிகழ்வில் எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வீடு லலிதாவிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதற்கான ஆணை மற்றும் வீட்டுக்கான சாவியை லலிதாவிடம் அமைச்சர் கோவி செழியன் வழங்கினார்.
நான் வந்து தனி தமிழ் தந்தை மறைமலை அடிகளாரோட மகன் வழி பேத்தி. நான் வந்து தஞ்சாவூர் கீழவாசலில் இருக்கேன். என் கணவர் வருமானம் குறைவு குறைவு அதனால் வா வாடகை வீட்டில் வசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் கலெக்டர் அம்மாவுக்கு நான் மனு எழுதி கொடுத்தேன். அவங்க உடனே முதல்வர் அவர்களுக்கு தெரிவித்து உடனே ஒரே ரெண்டே நாளில் எனக்கு உடனே நடவடிக்கை எடுத்து உடனே எனக்கு வீடும் கொடுத்து கையில் சாவி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் தாத்தாவோட பேத்திங்கிறது வெளியே நான் வந்துட்டேன். அதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிருச்சு. அது போதும் சார் எனக்கு. அதுவே ரொம்ப நன்றி சார்.
தமிழ் மொழிக்காக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்த மறைமலை அடிகளார். தமிழ் உள்ளவரை மறைமலையடிகளுடைய பெயர் நீண்டு நிலைத்திருக்கும். அவருடைய பெயர்த்தி திருமதி லலிதா அவர்கள் தாங்கள் வசிப்பதற்கும் குடியிருப்பதற்கும் வீடு இல்லை என்ற நிலையில் நேற்றைய தினம் முதலமைச்சரிடமும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு தந்தார்கள். உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் துரித நடவடிக்கை எடுத்து முதலமைச்சரிடம் கவனத்திற்கு கொண்டு சென்று இன்றைக்கு அதற்கான வீட்டு மனை தங்குவதற்குரிய வீடு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுடைய அடுக்குமாடி குடியிருப்பினுடைய தளம் அமைக்கப்பட்டு அதற்கான ஆணை வழங்கப்பட்டு அதற்குடைய சாவி ஒப்படைக்கப்பட்டு முதலமைச்சருடைய கருணையால் மாவட்ட ஆட்சியருடைய வழிகாட்டுதலால் மனு கொடுக்கப்பட்ட சில மணி நேரத்திலேயே அதற்கான உத்தரவையும் அதற்கான சாவியையும் வழங்கப்பட்டிருப்பது எந்த அளவிற்கு துரித வேகத்தில் ஒரு முதலமைச்சர் செயல்படுகிறார், மாவட்ட நிர்வாகம் முதலமைச்சருடைய எண்ணத்துக்கேற்ப விரைந்து செயல்படுகிறது என்பதற்கான சான்று இன்று. அரசு வேகம் என்பது ஆமை வேகம், அரசு கோப்பு என்பது ஆமை வேகம் என்பதெல்லாம் கடந்த காலத்தில் பேசப்பட்டது அதிமுக ஆட்சியிலே. ஆனால் இப்பொழுது துரித வேகத்தில் செயல்படுகிற முதலமைச்சரையும் அதற்கு துணை நிற்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரும் மக்கள் பிரதிநிதியாகிய நான் மனமார்ந்த பாராட்டுகளை வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட பதினோரு கிராமங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மலையை வெட்டி டங்ஸ்டன் கனிமம் எடுக்க வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இதை கண்டித்தும் மத்திய அரசு வழங்கிய உத்தரவை உடனே திரும்பப் பெற வலியுறுத்தி பதினோரு கிராமங்கள் உள்ளடக்கிய நாற்பத்தி எட்டு கிராம மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக மேலூர் அருகே ஆ வல்லாளப்பட்டியில் உள்ள வெள்ளை மலையாண்டி கோயில் முன்பு நாற்பத்தி எட்டு கிராமத்தைச் சேர்ந்த பிரதிநிதிகள் மற்றும் பெண்கள் உட்பட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கண்டன பொதுக்கூட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மேலூர் அதிமுக எம்எல்ஏ பெரிய புள்ளான், விவசாய சங்கத்தினர் மற்றும் இயற்கை வள பாதுகாப்பு அமைப்பினர் பலர் கலந்து கொண்டனர். டங்ஸ்டன் எடுக்க வழங்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்ய கோரி மேலூரில் முல்லை பெரியாறு ஒருபோக பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் நாளை நடைபெற உள்ள கடையடைப்பு மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொள்வது என்றும் இக்கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.
எந்த எல்லைக்குமே நாங்கள் செல்வோம். முன்னாள் எத்தனை பேர் உயிர் உயிர் பலி வேண்டுமானாலும் கொடுப்பதற்கு முன்களத்தில் நாங்கள் இருப்போம். நாங்கள் உங்கள் முன்னால் நிற்போம். இந்த அடிப்படையில் நமக்கு வந்து எங்களுக்கு முன்னால் நீங்கள்
அறிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு நான் என்றென்றும் நமது தொகுதி மக்களுக்கு உறுதுணையாக இருப்பேன். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் சட்டமன்றத்திற்கு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மூலமாக கொண்டு சென்று தமிழக அரசு தீர்மானம் ஏற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை உங்கள் முன் அனைவரிடமும் கூறி.
பேக்காளிப்பட்டி, ஐயர்பட்டி, பெண்ணகரப்பட்டி.